Siragadikka Aasai சீரியல்ல இனி episode ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்துவ மறைச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காப்லையா அப்படின்னு சொல்லி ஊத சொல்லி அந்த டிராபிக் போலீஸ் கேட்கறதுனால நீ சொல்லிலாம் நான் ஊத முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க இன்னொரு போலீஸ் ஆபீசர் வராங்க. நீங்க வேணும்னா கொடுங்க, நான் ஊதி காமிக்கிறேன், இவன் வேணும்னே என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், அதனால இவருக்கெல்லாம் நான் ஊதி காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்ல. சோ பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராபிக் போலீஸும் அமைதியாக தான் இருக்கிறாப்ல. ஆனா முத்து தான் பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போறாரு. அதுக்கப்புறம் முத்துவை விட்டுறாங்க. சோ முத்து நேரா செல்வத்தை வர சொல்லி பார்ல போய் நல்லா குடிக்கிறாப்ல. இந்த பக்கம் நம்ம மீனா பணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா சீதா என்கிட்ட ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இருக்கு, அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் முத்து பார்ல எதுக்காக குடிக்கிறாப்ல அப்படின்னா, இப்ப குடிக்காமயே என்னைய மறிச்சாங்க, இப்ப குடிச்சிட்டு போய் அவங்ககிட்ட பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி செல்வத்தை வர வச்சிருக்கிறாப்ல. நீ காரை ஓட்டு, நான் குடிச்சிட்டு பின்னாடி உக்காந்துருக்கேன், அவன் நீ குடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து நேரா காரை ஓட்டிட்டு போய் மறுபடியும் அதே இடத்துல நிப்பாட்டி பயங்கரமா பிரச்சனை பண்றாப்ல முத்து. சோ டிராபிக் போலீஸ் பெருசா எதுவும் பண்ணவே இல்லை, அப்படியே அமைதியாவே விட்டுறாப்ல. இங்க முத்து வீட்டுக்கு வந்த உடனே நம்ம மீனா கிட்ட மாட்டிக்கிறாப்ல குடிச்சிட்டு வந்ததுனால. முத்து வந்து நடந்த விஷயத்த சொல்றாப்ல. ஆனா மீனா வந்து இதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீ எங்க என்னதான் இருந்தாலும் குடிச்சிட்டு போய் தகராறு பண்ணது தப்பு தான் அப்படின்னு முத்துவை நம்ம மீனா போட்டு பொளந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.